ஆகாசவாணி. செய்திகள். வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். உலகின் முதல் மூன்று பெரிய பொருளாதார நாடுகள் பட்டியலில் இந்தியாவை கொண்டுவர நாட்டின் 140 கோடி மக்களும் உறுதியேற்றிருப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். தூத்துக்குடி வ உ சிதம்பரனார் துறைமுகத்தில் புதிதாக கட்டப்பட்டுள்ள சர்வதேச சரக்கு பெட்டக முனையத்தை மத்திய அமைச்சர் திரு சர்பானந்த சோனோவால் இன்று நாட்டுக்கு அர்ப்பணிக்கிறார். மிலாதுன் நபி நாளை கொண்டாடப்படுவதையொட்டி குடியரசுத் தலைவர், குடியரசு துணைத் தலைவர், பிரதமர் உள்ளிட்டோர் மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளனர். ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவைத் தேர்தலில் முதற்கட்ட வாக்குப்பதிவுக்கான பிரச்சாரம் இன்று மாலையுடன் நிறைவடைகிறது. ஆசிய சாம்பியன் கோப்பை ஹாக்கிப் போட்டியின் அரையிறுதி ஆட்டத்தில் இந்தியா இன்று தென்கொரியாவை எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். உலகின் முதல் மூன்று பெரிய பொருளாதார நாடுகள் பட்டியலில் இந்தியாவை கொண்டுவர நாட்டின் 140 கோடி மக்களும் உறுதியேற்றிருப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். குஜராத் மாநிலம் காந்தி நகரில் உள்ள மகாத்மா மந்திரில் நான்காவது சர்வதேச புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி முதலீட்டாளர்கள் மாநாடு மற்றும் கண்காட்சியை இன்று தொடங்கி வைத்து பேசிய பிரதமர், 2047ஆம் ஆண்டுக்குள் வளர்ச்சியடைந்த பாரதத்தை உருவாக்குவதற்கான செயல் திட்டத்துடன் நாம் அனைவரும் செயல்பட்டு வருவதாக தெரிவித்தார். தொடர்ந்து மூன்றாவது முறையாக மத்தியில் ஆட்சிப் பொறுப்பை ஏற்றுள்ள தேசிய ஜனநாயக கூட்டணி அரசின் முதல் 100 நாட்களின் செயல்பாடுகள் நாட்டின் வளர்ச்சிப் பாதையை உறுதி செய்திருப்பதாகவும் திரு நரேந்திர மோடி குறிப்பிட்டார். இந்த மாநாட்டில் மத்திய புதுப்பிக்கத்தக்க எரிசக்தித்துறை அமைச்சர் திரு பிரகலாத் ஜோஷி, குஜராத் முதலமைச்சர் திரு பூபேந்தர் பட்டேல் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். அகமதாபாத் காந்திநகர் கிஃப்ட் சிட்டியை இணைக்கும் இரண்டாவது கட்ட மெட்ரோ ரயில் திட்டத்தையும் பிரதமர் கொடியசைத்து தொடங்கி வைக்கிறார். பின்னர் சூரிய மின்சக்தி வீடுகள் திட்ட பயனாளிகளிடையே திரு நரேந்திர மோடி கலந்துரையாடுகிறார். நபிகள் நாயகத்தின் பிறந்த நாளான மிலாதுன் நபி நாளை கொண்டாடப்படுவதையொட்டி குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு, குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர், பிரதமர் திரு நரேந்திர மோடி உள்ளிட்டோர் மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளனர். குடியரசுத் தலைவர் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், நாட்டு மக்கள் அனைவரிடமும் அன்பும் சகோதரத்துவமும் வலுப்பெற வேண்டுமென்றும் சமத்துவமும் நல்லிணக்கமும் மேலோங்க வேண்டுமென்றும் கூறியுள்ளார். மனித குலத்திற்கு சேவை ஆற்றுவதில் மக்கள் தங்களை அர்ப்பணிக்க வேண்டுமென்றும் அவர் தெரிவித்துள்ளார். புனித குரானின் போதனைகளை மக்கள் பின்பற்றி அமைதியான சமுதாயத்தை கட்டமைக்க வேண்டுமென்றும் திருமதி திரௌபதி முர்மு குறிப்பிட்டுள்ளார். குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் விடுத்துள்ள மிலாதுநபி வாழ்த்துச் செய்தியில், நபிகள் நாயகத்தின் அன்பு, இரக்கம், நீதி உள்ளிட்ட போதனைகள் நமது அன்றாட வாழ்வில் பின்பற்றப்பட வேண்டுமென்று கூறியுள்ளார். மனித குலத்தை வழிநடத்த அவர் அளித்த போதனைகள் காலம் கடந்து நிற்கக்கூடியவை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடி வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், மக்களிடையே நல்லிணக்கமும் ஒற்றுமை உணர்வும் மேலோங்கி மகிழ்ச்சியும் வளர்ச்சியும் தழைத்தோங்கட்டும் என்று கூறியுள்ளார்.
ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவைத் தேர்தலில் முதற்கட்ட வாக்குப்பதிவுக்கான பிரச்சாரம் இன்று மாலையுடன் நிறைவடைகிறது. மூன்று கட்டங்களாக அங்கு தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் முதல்கட்டமாக 24 தொகுதிகளில் நாளை மறுநாள் வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. 7 மாவட்டங்களுக்கு உட்பட்ட அந்த தொகுதிகளில் அரசியல் கட்சித் தலைவர்கள் இறுதிக்கட்ட பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளனர். பிஜேபி மூத்த தலைவரும் மத்திய அமைச்சருமான திரு அமித் ஷா ஜம்மு காஷ்மீரின் தோடா மாவட்டத்தில் இன்று நடைபெறும் மூன்று தேர்தல் பிரச்சாரக் கூட்டங்களில் உரையாற்றுகிறார். ராம்பன், கிஸ்துவார், பதார் ஆகிய இடங்களில் நடைபெறும் பொதுக்கூட்டங்களில் தமது கட்சி வேட்பாளர்களுக்கு ஆதரவாக அவர் வாக்கு சேகரிக்கவுள்ளார். இதனிடையே ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவைக்கு அடுத்த மாதம் 1ஆம் தேதி நடைபெறவுள்ள மூன்றாவது மற்றும் இறுதிக்கட்ட வாக்குப்பதிவுக்கான வேட்பு மனுக்களை திரும்பப் பெறுவதற்கு இன்று கடைசி நாளாகும். கடந்த வெள்ளிக்கிழமை நடைபெற்ற வேட்பு மனுக்கள் பரிசீலனையின்போது 37 பேரின் வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டன. நாட்டின் பங்குச் சந்தைகள் இன்று காலை வர்த்தகம் தொடங்கியதிலிருந்தே ஏறுமுகத்தில் காணப்படுகின்றன. மும்பை பங்குச்சந்தை சென்செக்ஸ் வர்த்தக தொடக்கத்தில் 100 புள்ளிகள் உயர்ந்து காணப்பட்டது. தேசிய பங்குச்சந்தை நிப்டி முன் எப்போதும் இல்லாத அளவில் 50 புள்ளிகள் அதிகரித்து காணப்பட்டது. அமெரிக்காவின் மத்திய வங்கிக் கொள்கையில் வட்டி விகிதங்கள் குறைக்கப்படும் என்ற எதிர்பார்ப்பு முதலீட்டாளர்களிடையே நிலவி வருவதை அடுத்து இந்திய பங்குச் சந்தைகளில் ஏற்றம் காணப்படுவதாக பங்குச்சந்தை நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
புதிய குற்றவியல் சட்டங்களின் சிறப்பு அம்சங்கள். இந்த புதிய சட்டங்கள் நீதியில் மட்டுமே கவனம் செலுத்துகிறதே தவிர தண்டனையில் அல்ல. பயங்கரவாத செயல் வரையறுக்கப்பட்டுள்ளது. சிறார்களுக்கு எதிரான குற்றச் செயல்களில் ஈடுபடுவோரை கடுமையாக தண்டிக்கும் சட்டப் பிரிவுகள். 7 ஆண்டுகள் அல்லது அதற்கு மேற்பட்ட தண்டனைக்கான வழக்குகளில் தடயவியல் விசாரணை கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட நபர் எல்லை வரையறையின்றி எந்தவொரு நீதிபதி முன்பும் ஆஜர்படுத்தும் முறை.
தூத்துக்குடி வ.உ. சிதம்பரனார் துறைமுகத்தில் புதிதாக கட்டப்பட்டுள்ள சர்வதேச சரக்கு பெட்டக முனையத்தை மத்திய கப்பல் போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு சர்பானந்த சோனோவால் இன்று நாட்டுக்கு அர்ப்பணிக்கிறார். அங்கு நடைபெறும் நிகழ்ச்சியில் நிறைவுற்ற பல திட்டங்களையும் அவர் தொடங்கி வைக்கிறார். பல்வேறு புதிய திட்டங்களுக்கும் அவர் அடிக்கல் நாட்டுகிறார். புதிய பணிகளை தொடங்குவதற்கான நில ஒப்பந்தங்களும் மத்திய அமைச்சர் திரு சர்பானந்த சோனோவால் முன்னிலையில் நடைபெறவுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
தூத்துக்குடி வ.உ. சிதம்பரனார் துறைமுகத்தில் சர்வதேச சரக்கு பெட்டக முனையத்தை மத்திய துறைமுகங்கள், கப்பல் போக்குவரத்து மற்றும் நீர்வழித்துறை அமைச்சர் சர்பானந்தா சோனோவால் இன்று நாட்டுக்கு அர்ப்பணிக்கிறார். தூத்துக்குடி வ.உ. சிதம்பரனார் துறைமுகத்தில் 9வது சரக்கு பெட்டக தளத்தில் நடைபெறும் இந்த நிகழ்ச்சியில் தூத்துக்குடி வ.உ. சிதம்பரனார் துறைமுக ஆணையத்தின் 38,000 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களை தொடங்கி வைக்கிறார். தொடர்ந்து நிகழ்ச்சியில் மத்திய துறைமுகங்கள், கப்பல் போக்குவரத்து மற்றும் நீர்வழித்துறை இணையமைச்சர் சாந்தனு தாக்கூர் உள்ளிட்டவர்கள் கலந்து கொள்கின்றனர். தூத்துக்குடி மாவட்ட செய்தியாளர் ஏ. லட்சுமணன்.
சுதந்திரப் போராட்ட வீரர் ராமசாமி படையாட்சியாரின் பிறந்த நாளையொட்டி சென்னை கிண்டியில் உள்ள அவரது சிலைக்கு அருகே வைக்கப்பட்டிருந்த உருவப்படத்திற்கு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் மலர்தூவி மரியாதை செலுத்தினார். அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமியும் சென்னை கிண்டியில் உள்ள ராமசாமி படையாட்சியார் உருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். மத்திய வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சகத்தின் உள்நாட்டு வர்த்தக மேம்பாட்டுத்துறை ஸ்டார்ட் அப் சூழலை வலுப்படுத்துவதை நோக்கமாகக் கொண்டு பாஸ்கர் என்ற டிஜிட்டல் தளத்தை தொடங்கியுள்ளது. ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள், முதலீட்டாளர்கள், வழிகாட்டிகள், சேவை வழங்குபவர்கள், அரசு நிறுவனங்கள் உள்ளிட்ட முக்கிய பங்குதாரர்கள் இடையே ஒத்துழைப்பை மேம்படுத்தும் வகையில் இந்த டிஜிட்டல் தளம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்தியாவை உலகின் முதன்மையான நாடாக மாற்றுவதற்கு மேற்கொள்ளப்பட்ட முன்முயற்சியாக ஸ்டார்ட் அப் தளம் அமைந்துள்ளதாக மத்திய அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. பாரிஸ் பாராலிம்பிக் போட்டியில் வெள்ளிப்பதக்கம் வென்ற நாமக்கல் கால்நடை மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய மாணவி துளசிமதி முருகேசனுக்கு மாவட்ட நிர்வாகம் மற்றும் அக்கல்லூரியின் சார்பில் பாராட்டு விழா இன்று நடைபெற்றது. பாராலிம்பிக்கில் தமக்கு வெள்ளிப்பதக்கம் கிடைக்க எடுத்த முயற்சிகளை மாணவி துளசிமதி முருகேசன் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
என் பேர் துளசிமதி முருகேசன். நான் இப்போ பாரிஸ் பாராலிம்பிக்ஸில் பாரா பேட்மிண்டனில் SU5 women singles கேட்டகரியில் சில்வர் மெடல் வின் பண்ணியிருக்கேன். சின்ன வயசுலேருந்து அப்பா தான் எனக்கு கோச்சிங் கொடுத்தது எல்லாமே. நான் சின்ன வயசுலேருந்து எந்த ஒரு ப்ரைவேட் கிளப்லேயும் போய் ப்ராக்டிஸ் பண்ணல. முழுக்க முழுக்க கவர்மெண்ட் ஸ்டேடியமில் காஞ்சிபுரம் எஸ்டிஏடியில் ப்ராக்டிஸ் பண்ணி கவர்மெண்ட்டோட ஸ்கீம்ஸ்னாலையும் அவங்க கொடுத்த சலுகைனாலையும் பயனடைஞ்சு நான் இவ்வளோ தூரம் வந்திருக்கேன். நாமக்கல் வெட்டினரி காலேஜில் தேர்ட் இயர் படிச்சுட்டு இருக்கேன். இன்னைக்கு வந்து இறங்கணும். நம்ம நாமக்கல் கலெக்டர் மேமும் எம்பி சார், எம்எல்ஏ சார், அப்புறம் எங்கள் காலேஜ் டீன் சார் எல்லாரும் பாராட்டி வாழ்த்துனாங்க.
வங்கக்கடலில் உருவாகியுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு நிலை காரணமாக பீகார், ஜார்க்கண்ட், ஒடிசா மற்றும் சத்தீஸ்கர் மாநிலங்களில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மேற்குவங்க கரையையொட்டி உருவாகியுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வுப் பகுதி மேற்கு வடமேற்கு நோக்கி நகர்ந்து கொண்டிருப்பதாக அது கூறியுள்ளது. இது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவிழந்து அடுத்த 48 மணி நேரத்தில் ஜார்க்கண்ட் மற்றும் சத்தீஸ்கர் மாநிலங்களையொட்டி வடமேற்கு திசையில் நகரும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக ஜார்க்கண்ட், மேற்குவங்கம், ஒடிசாவின் வடக்கு பகுதிகளில் கனமழை பெய்துள்ளது. இதனிடையே நாட்டின் வடகிழக்கு பகுதிகளான மத்திய பிரதேசம், கொங்கன், கோவா பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஆசிய சாம்பியன் கோப்பை ஹாக்கிப் போட்டியின் அரையிறுதி ஆட்டத்தில் இந்தியா இன்று தென்கொரியாவை எதிர்கொள்கிறது. சீனாவின் ஹூலுன்புயரில் இப்போட்டி இந்திய நேரப்படி பிற்பகல் மணி 3:30க்கு தொடங்குகிறது. ஆசிய சாம்பியன் கோப்பை ஹாக்கிப் போட்டியில் ஒரு போட்டியில் கூட தோல்வியடையாத India China, Japan, Malaysia, Korea, Pakistan ஆகிய நாடுகளை வென்றது. மற்றொரு அரையிறுதி ஆட்டத்தில் பாகிஸ்தான் இன்று சீனாவை எதிர்கொள்கிறது. ISL கால்பந்து போட்டியில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் முகமதன் ஸ்போர்ட்ஸ் கிளப் அணி ஒருங்கிணைந்த வடகிழக்கு அணியை எதிர்கொள்கிறது. கொல்கத்தாவில் இப்போட்டி இரவு மணி 7:30க்கு தொடங்குகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். உலகின் முதல் 3 பெரிய பொருளாதார நாடுகள் பட்டியலில் இந்தியாவை கொண்டுவர நாட்டின் 140 கோடி மக்களும் உறுதியேற்றிருப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார்.
மிலாதுன் நபி நாளை கொண்டாடப்படுவதையொட்டி குடியரசுத் தலைவர், குடியரசு துணைத் தலைவர், பிரதமர் உள்ளிட்டோர் மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளனர். தூத்துக்குடி வ உ சிதம்பரனார் துறைமுகத்தில் புதிதாக கட்டப்பட்டுள்ள சர்வதேச சரக்கு பெட்டக முனையத்தை மத்திய அமைச்சர் திரு சர்பானந்த சோனோவால் இன்று நாட்டுக்கு அர்ப்பணிக்கிறார். ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவைத் தேர்தலில் முதற்கட்ட வாக்குப்பதிவுக்கான பிரச்சாரம் இன்று மாலையுடன் நிறைவடைகிறது. ஆசிய சாம்பியன் கோப்பை ஹாக்கிப் போட்டியின் அரையிறுதி ஆட்டத்தில் இந்தியா இன்று தென்கொரியாவை எதிர்கொள்கிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.